பூர்வீக சொத்து யாருக்கு கிடைக்கும்? சில பேருக்கு கையில் பூர்வீக சொத்து இருந்தாலும் அதை அனுபவிக்கிற தன்மை இல்லை, அதை வச்சுக்கிட்டும் கஷ்டப்படுறவங்கள பார்க்குறோம். அந்த பூர்வீக சொத்தை அனுபவிக்கும் யோகம் யாருக்கு? ஜோதிட ரீதியாக சொல்லுங்கள் ஐயா.
எத்துணையும் பேதமராய் போயிரும் தமிழ் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராயா உகக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சித்த சுத்துருவாய் எம்பெருமான் நண்பனை நான் தெரிந்தேன். அந்த வித்தகரதம் அடிக்கேவல் புரிஞ்சிட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. ஒரு அருமையான கேள்வி இப்போ ஒருத்தர் கேட்டிருக்கார். பூர்வீக சொத்து யாருக்கு கிடைக்கும்? இன்றைய காலகட்டத்துக்கு அது தேவையான கேள்வி தான். அதுக்கு முடிஞ்சவரை பதில் சொல்கிறேன். பூர்வீகம்ங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? நம்ம தந்தை வழி தாய் வழி பெற்றோர்னே வச்சுப்போம். இப்படி தான் கன்க்ளூஷன் வர முடியும். உடன் பிறந்தோர் இப்படி தானே வர முடியும். அவர்களுடைய சொத்து அவர்கள் காலத்துக்கு பிற்பாடு அல்லது அவர்கள் இருக்கும்போதே அபிமானத்தின் பேரில் எழுதி கொடுக்கறது, இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வர்றது தான் பூர்வீக சொத்து, மூதாதையர் சொத்து. இதெல்லாம் மூதாதையர் சொத்து இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஸ்டேஜில் க்ளோஸ் ஆகி இப்படி போகும். இது ஜாதக ரீதியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் யார் யாருக்கெல்லாம் ஏற்படும், என்ன மாதிரி கிரக கூட்டு, லிக்விட் கேஷாக தான் கிடைக்குமா இல்லை ப்ராப்பர்ட்டியே கிடைக்குமா? இந்த மாதிரி கேள்விகள் கேட்டதுக்கு சொல்கிறேன். பூர்வீக சொத்து அப்படிங்கிறது முதல்ல சொன்னாலே ஃபஸ்ட்டு பிரகாச கிரகமான சூரியன் சந்திரன் நல்லா இருக்கணும். பூர்வீகங்கிற வார்த்தை சூரியன் சந்திரன் நல்லா இல்லைன்னா பூர்வீகத்திலேயே குடியிருக்க முடியாது, துரத்தி விட்டுரும். அப்போ சொத்து எங்கேருந்து வரும்? அதுக்கு அடுத்தது அந்த மாதிரி இருந்ததுன்னா சூரியன் சந்திரனே பித்திருக்காரகன் மாத்திருக்காரகன், அவர்கள் இருக்கும்போதே ஒரு நல்லது பண்ணி விட்டுருப்பார்களே. அப்போ அவர்களுடைய தயவு, அந்த கிரகங்களுடைய தயவு முக்கியமாக வேணும். சூரியன் சந்திரன் எவ்வளவுதான் லக்னாதிபன் பலத்தோடு இருந்தாலும் கூட பிரகாச கிரகமான சூரியனும் சந்திரனும் பலமிழந்து ஜாதகனுக்கு நன்மை செய்யும் விதத்தில் அமராவிட்டால் பூர்வீக சொத்து கிடைக்க வாய்ப்பு மிக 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 குறைவு. இதுக்கு அடுத்தபடியாக இவருக்கு வர வேண்டியது எது? சொத்துன்னு சொல்கிறார். அப்போ நாலாம் இடம் ஒரு ஒரு சொத்தை குறிக்கும். இந்த வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி, 10ஆம் இடத்துடைய சம்பந்தம் ஜாதகருக்கு நல்ல விதத்தில் ஏற்பட்டதுன்னு சொன்னால் இந்த மாதிரி பூர்வீக சொத்து எவ்விதத்திலும் பங்கம் இல்லாமல் வந்து சேரும்.
அதே பிரகாச கிரகமான சூரிய சந்திரர்கள் லக்னத்தோடு தொடர்பு பெற்றிருந்தால் அவர்கள் இருக்கும்போதே எல்லாம் சரி கட்டி கொடுத்து விட்டு போய்விடுவார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் மறைந்த பிற்பாடு கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு மேஷ லக்னக்காரரை வச்சுக்கோ. சூரியன் 12ல் இருக்கு, சந்திரன் 8ல் இருக்கு. அப்போது இந்த அமைப்பில் லக்னாதிபன் பூமிகாரகன் செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும் தன வரவுகாரகன் பாதகஸ்தானம் ஏறி பாக்கியஸ்தானம் வீற்றிருக்கும் சனியால் பார்க்கப்பட்டால் பூர்வீக சொத்து அப்பா சொத்து வருமா? அப்பா இருக்கும்போதே அவரால் செய்ய முடியாது. கடைசி வரை இன்று வரை போராட்டம்தான், அவமானம்தான். இதுவரை அவருக்கு கிடைக்கவில்லை இந்த கிரக அமைப்பு இருந்ததுனால. அதனால் தன வரவு ஸ்தானாதிபதி பாதகஸ்தானம் ஏறக்கூடாது. ஏன்னா லிக்விட் கேஷாக கூட சில பேர் கொடுப்பாங்க விற்றுட்டு, அதுக்கு கூட வழி இல்லை, அந்த சொத்தை அடையவும் முடியவில்லை. ஆனால் சொத்து இருக்கிறது, தாயார் தகப்பனார்கள் இல்லை, உற்றார் உறவினர்கள் வேறு யாரும் இல்லை, உடன்பிறப்புகள் கொடுக்க மறுக்கிறார்கள். ஏன்? அப்போது 11ஆம் இடத்துல போய் தன வரவு ஸ்தானாதிபதி பாதகஸ்தானம் ஏற்படுத்தி மூத்த சகோதரர்கள் சத்ரு இவ்வகையில் கொடுக்க மறுக்கிறார்கள். சரி, இளைய உடன்பிறப்பாவது நல்லா இருக்கா என்றால் 3ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்குது? லக்னத்தில் கேதுவோடு சேர்ந்துருக்கு. ஸோ இந்த நிலையில் இவருக்கு சொத்து இருந்தும் இந்த வயோதிகத்தை அடைந்தும் அவரால் அதில் பங்கு வாங்க முடியவில்லை என்பது ஒரு உதாரணம். அப்போ இந்த மாதிரி பூர்வீக சொத்து அமையணும், மூதாதையர் சொத்து அமையணும் அப்படின்னு சொன்னால் ஜாதகருக்கு இந்த கோள்களின் நிலை நல்ல விதத்தில் அமைந்து தசாபுத்தியும் அனுகூலமான சூழ்நிலை இருந்தால் வந்துவிடும். இல்லைன்றால் இப்போ இந்த நேயர் கேட்பார், சரி கோர்ட்டுக்கு போனாலும் நடக்குமா? அப்போ ஜாதக ரீதியாக justice planet Guru, litigation planet செவ்வாய், இவர்களும் ஜாதக ரீதியாக பலமிழந்து விட்டால், that is ஜாதகருக்கு நன்மை செய்யும் விதத்தில் இல்லாமல் இருந்தால் கடைசியில் ஜாதகர் ஏமாற்றத்தையே அடைவார். அதனால் மூதாதைய சொத்து கிடைக்குமா, அதுக்கு எந்த விதத்தில் முயற்சி செய்யலாம்ங்கிறது அவர் ஜாதகம்தான் சொல்லும். ஒருவருக்கு கிடைக்கலாம், ஒருவருக்கு கிடைக்காமல் போகலாம். இதிலும் சில பேர் கிடைக்காமலே அது போராடி கிடைக்காமலே இறந்து போய் விடுவர். இப்படிலாம் என்பதை நான் ஜாதக ரீதியாக பார்த்திருக்கிறேன். இதில் இன்னொரு கேள்வியும் எழும்.
பூர்வீக சொத்து கிடைக்க வேண்டிய இடத்தில் அந்த இடத்தில் நாம் போய் திருப்பி இடம் வாங்கி அங்கே குடி போகலாமான்னு வேறு கேட்பாங்க. ஏன்னா அந்த பூர்வீக சொத்தில் ஒரு கண் இருக்கும், அது நமக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் இவர் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதனால் ஒரு கால் இந்த இடத்தை இடம்பெயர்ந்து அங்கே போய் இருந்தால் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் போகலான்ற ஒரு கேஸ் எங்கிட்ட வந்து, இந்த பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய சூழ்நிலையே இல்லை என்ற சூழ்நிலையில் இவர் அங்கே போய் எப்படி குடி போகலாம்? அங்கே இருந்தானே விரட்டப்பட்டு இங்கே வந்திருக்கிறாய். அதனால் அந்த இடத்துல போய் இவர் சொத்து வாங்கினா இன்னும் பிரச்சனையை தான் அதிகமாக சந்திப்பார், வாழ்க்கையில் கஷ்டம்தான். அதனால் அவருக்கு தொழில் கடைசியாக எங்கே செய்தாரோ அல்லது இவருக்கு மனை வழி உறவுகள் எங்கே அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல அவர் போய் செட்டில் ஆனால் தான் நல்லதுன்னு சொல்லி கொடுக்கலாம். ஆக மூதாதையர் சொத்தோ பூர்வீக சொத்து என்பது இந்த கிரக கூட்டுகளை நிர்ணயித்து தான் பதில் சொல்ல வேண்டும் அவரவர் ஜாதகத்தில். அகம் பிரம்மாஸ்மி உத்தரோத்தரோ அபிவிருத்திரஸ்து.